ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கேரக்டரை வந்து ப்ராங்காக பேசுகிறது தாங்க. ப்ராங்க்னா ஓப்பனாக சொல்லிடுவேன், நான் இப்படி தான். மாற்ற ஒரு இதுக்காக வந்து நடிக்கிறதோ இது பண்ணுறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. இந்த பிக் பாஸ் வந்து நான் வந்து இப்போ ஜிபி முத்து சார் வந்தார்ல, ஜிபி முத்து அண்ணன், அந்த அண்ணன் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து பிக் பாஸ் பார்க்க ஆரம்பித்தேன். ஏன்னா அவரெல்லாம் நான் நேரில் போய் வீட்டிலலாம் பார்த்துருக்கேன். நல்ல குணம், சூப்பரான குணம் அவருக்கு. அவர் வந்ததுனால தான் நான் பிக் பாஸே பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ மூணாவது சீசன் நினைக்கிறேன் அவர் வந்ததுக்கப்புறம். இப்போ வந்து விஜய் சேதுபதி சார் வந்திருக்காரு. விஜய் சேதுபதி எனக்கு ரொம்ப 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 பிடிக்குங்க. எதுக்காகனா நடிப்புக்காண்டின்னு கிடையாது, ப்ராங்காக இருப்பார், எதுனாலும் ஓப்பனாக சொல்லுவார். ரெண்டாவது வந்து இப்படி இரு அப்படி இருன்னு யாரையுமே எப்படியும் சொல்ல மாட்டார். உங்கள் இஷ்டத்துக்கு இருங்க அப்படிம்பார். பெத்த குழந்தைகளே அப்படி தான் சொல்லுவார். நானே அப்படி தான் பண்ணுவேன். என் பையன் பெருசானாலும் அவன் படிக்க விருப்பம் இருந்தால் படி, இல்லைன்னா வேண்டாம், உனக்கு என்ன தோணுதோ செய், உன்னோட வாழ்க்கை உன் கையில், கூட இருந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன். ஆனால் அதுக்காக வந்து இப்படி இரு அப்படி இருன்னு யாரையுமே வற்புறுத்த மாட்டேன். கட்டின மனைவியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே சரி, நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நான் எப்பவுமே சொல்லவே மாட்டேன். அதே மாதிரி என்னையும் யாரும் சொல்லக்கூடாதுன்னு எதிர்பார்ப்பேன். அதான் என்னுடைய கேரக்டரு. சரி, இந்த பிக் பாஸ் இப்போ ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. நேற்று 4 மணி நேரம் ஷோ ஓடி இருக்குது, பார்த்தேன். இப்போ தான் ஹாட்ஸ்டாரில் பார்த்துட்டு இருந்தேன். சரி, நம்ம வந்து பிக் பாஸ் பற்றி பேசலாமா அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். டெய்லி அப்டேட்டு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். நீங்கள் தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து <laughs> பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே கிச்சன் ரூம் இருக்குது இருக்குதுன்னு வேண்டான்னாங்க. கடைசியில் பார்த்தீங்களா ஹெல்மெட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. கிச்சன் ரூமில் போய் வேலை பார்க்குறதுக்கு என்னங்க, எனக்கு என்ன நான் ஓப்பனாக சொல்லட்டுங்களா, டிவி கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, ஒரு என்டர்டெயின்மெண்ட் எதுவுமே கிடையாது. வேலை பார்த்தா நம்ம நல்லா இருக்குமே. வேலை பார்க்குறதுல நம்ம டைம் பாஸ் ஆகும். அதை ஏன் ஒதுக்கி வைக்கிறாங்க? அதை ஒதுக்கி வைக்க ஒதுக்கி வைக்க அவங்களுக்கு தான் ஆபத்து. கரெக்டாக வேலையை பார்த்துட்டு வீட்டில் எதுவுமே செல்ஃபோன் இருந்தால் கூட நோண்டிகிட்டு இருக்கலாம், அதுவும் கிடையாது. எல்லாம் புது புது ஆளுங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை செய்கிறதுலாம் என்ன, சமையல் பண்ணுறதுனால என்ன, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கலாம், வேலை பார்க்கலாம்ல. அது ஏன் பண்ண மாட்டேன்னு தெரியல. அது வச்சாங்க பாரு ஆப்பு கடவுள் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. சரி, பிக் பாஸ் பற்றி பேசலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இதுக்கு தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.